Hello friends, welcome to Vasanthacholai. இப்போ நம்ம நல்ல மணமான டேஸ்டியான வித்தியாசமான முறையில் சாம்பார் எப்படி வைப்பதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து இப்போ நாலு பேருக்கு தேவையான அளவு சாம்பார் வைக்க போகிறேன். ஒரு கப்பு துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கத்து கருவேப்பில்லை, கொஞ்சம் மல்லித்தழை, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம், நாலஞ்சு மிளகு தூ மிளகு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு பருப்பை வேக வச்சுக்கணும். பிறகு ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயத்தை நல்லா சுருள வதக்கணுங்க, அப்போ தான் சாம்பார் நல்லா இருக்கும். பிறகு ரெண்டு தக்காளி பழத்தை வெட்டி அதோடு போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கும்போது அதோட கருவேப்பிள்ளையும் மல்லித்தழையும் போட்டு நல்லா தக்காளியை வதக்கணுங்க. தக்காளியை நல்லா மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளவு காரம் தேவையோ அவ்வளவு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு வதக்கி அதையும் நல்லா வதக்கணும். அதோடு முருங்கைக்காய், உங்களுக்கு என்ன காய் தேவையோ இருக்குதோ அந்த காயை போட்டுக்கலாம். நான் வந்து முருங்கைக்காய் இருந்துச்சு, அதனால் முருங்கைக்காய் போட்டேன். முருங்கைக்காயை போட்டு மசாலா வந்து காயில் படுற அளவு நல்லா பெரட்டி எடுக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் காயை மூடி போட்டு வேக வைக்கணும். காயை வந்து ஃபுல்லும் வேக வைக்கக்கூடாது, பாதி காய் வெந் வேகிற மாதிரி இருக்கணும். அதனால் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் காய் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பருப்பை ஊற்றணும். பருப்பை வந்து நம்ம முதல்ல காய் வேகும்போதே பருப்பை ஊற்றிட்டோம் அப்படின்னா சாம்பார் வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால் காயை வந்து பாதி வேக வச்சதுக்கு அப்புறம்தான் பருப்பை வந்து ஊற்றணும்.
பருப்பு நல்லா குழைய வெந்துச்சு அப்படின்னா சாம்பார் வந்து நல்லா இருக்காது. பருப்பை ஊற்றி நல்லா கலக்கிட்டு தேவைக்கு உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிய விடணும் இப்போ வெங்காயத்தை சாம்பாரை. அதுக்கப்புறம் தேவைக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு புளியும் மூணு துண்டு தேங்காய் மூணு துண்டு மாங்காயும் போட்டு நல்லா கொதிய விட்டு இறக்க போகும்போது மூணு ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் கொஞ்சம் மல்லி கருவேப்பில்லை போட்டு நல்லா வத்து சாம்பார் வந்து நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். இந் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.